உலகம் முழுவதிலும் இருக்கிற ERASAI THATHA viewers அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஓரிரு மாதங்களில் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் போட்டி போட்டு கூட்டணி அமைக்க போட்டி போட்டு தயாராக வருகின்றனர். அந்த அளவிலே இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் தவெக என்கிற புதிய கட்சியை துவங்கி ஒவ்வொரு மாவட்டமாக அவர் கூட்டம் போட்டு வருகிறார். அதே போன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதே போன்று மற்ற கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரத்தை துவங்கிவிட்டார்கள். தேமுதிக வந்து இன்னும் கூட்டணியில் வந்து எந்த கட்சியிலையுமே சேரலை. அவங்க விரைவில் அறிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. சில ஊடகங்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, விஜயோடு அவர் சேர போகிறாருன்னு இருக்காங்க. நான் தயவு செய்து தேமுகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து போன தேர்தல்லேயே நான் சொன்னேன், நீங்கள் வந்து எப்படியாவது டிஎம்கே கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு அதில் போய் கூட்டணி சேருங்க, நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு அமைச்சர் பதவியில் கூட அவங்க கொடுத்துருப்பாங்க, பதவி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை விட்டுட்டீங்க, நீங்கள் விட்டுட்டீங்க, நீங்களும் விட்டுட்டீங்க, அவங்களும் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பேச்சுவார்த்தையில் அதில் சரியாக வரல. இந்த தடவையாவது திமுக கூட்டணியில் போய் சேருங்க. நீங்கள் இது அதிமுக, பாஜக, விஜய் இவங்கெல்லாம் சேர போகிறாங்கல்ல, அதில் போய் சேர்ந்து என்ன செய்ய போகிறீங்க? இவங்க மூணும் சேரத்தான் செய்வாங்க. ஏன்னா விஜய் வந்து தனிச்செல்லாம் போட்டியிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இல்லை. பாஜக அவரை மிரட்டி உருட்டி அவங்கள சேர்க்க வச்சுருவாங்க, தனியாக விட்டுற மாட்டாங்க. இல்லைன்னா அரசியலே பண்ண விட மாட்டாங்க பாஜக. இவ்வளோ கஷ்டப்பட்டு மத்திய அரசில் ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு இருக்கவன் ஒரு நடிகர் இப்படி கூட்டத்தை போட்டுக்கிட்டு கட்சிக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்காருன்னா சும்மாவா இருப்பாங்க? கூட்டணி வந்து சேரியா எங்கள் கூட்டணியில் அதிமுக பற்றி உனக்கு என்ன இருக்குது? நீ சீட்டு நிறையா வாங்கினா நீ முதலமைச்சர் ஆகிட்டு போ, நாங்கள் வாங்கினா நாங்கள் ஆகிட்டு போகிறோம், அதிமுக வாங்கினா அவங்க வாங்கிட்டு போட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை இதில் அப்படின்னு சொல்லத்தான் செய்வாங்க. அப்போ நீங்களும் போய் சேர்ந்தீங்கன்னா 4 கட்சி, நாலாவது இதாகிடுச்சு, குரூப் ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தேவையில்லைங்க, அங்கே மரியாதை கிடைக்காது. அதுவும் போக அவங்க சேர்ந்தாலும் ஜெயிக்க போகிறது கிடையாது. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். பலம் வாய்ந்த கட்சிங்க. 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, தேசிய காங்கிரஸ் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவங்கெல்லாம் எப்படின்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க கட்சி ஆள் இருக்காங்க. டிஎம்கே இல்லாத வீடே இருக்காதுங்க. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆலமரம் மாதிரி. அது எப்படின்னு சொன்னால் அதனுடைய விழுதுகளும் கீழே வந்து அதுவும் பூமிக்குள்ளே போய் அது வேற மரமாக இருக்கு. அவ்வளோ பெரிய கட்சிங்க அது. அதெல்லாம் இதில் வந்து அசைத்து பார்க்க முடியாது.
அதுதான் நான் சொல்கிறேன். யாருக்கு? பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு, அவருடைய சகோதரருக்கு, அவருடைய மகன் பையங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். நீங்கள் ஆய்வு செய்து திமுக குறைஞ்ச சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லைங்க. அதுதான் நான் வந்து தேமுதிக வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக தான் இருக்குது. எல்லா ஊர்லேயும் கிளை இருக்குது, கிளை செயலாளர் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் வச்சுருக்கீங்க, பொதுக்குழு செயற்குழு வச்சுருக்கீங்க. எல்லாத்தையும் ஆலோசித்து நல்ல முறையில் ஆலோசனை பண்ணி திமுகவில் சேர்றதுக்கு முறையான வழியை பாருங்கள். அவங்க பாஜக கூட சேர்ந்து என்னங்க நடக்க போகுது? ஒன்றும் நடக்காதுங்க. இவன் தமிழ்நாடு வந்து என்ன பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு பணம் உதவி பண்ணுறாங்களா? நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை வந்து பண்ணுறாங்களா? சரியாக பண்ணியிருக்காங்களா? கிடையாது. இதைத்தான் நாளைக்கு செய்ய போகிறாங்க யார் வந்தாலும். அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, தேமுதிக ஒரு நல்ல கட்சி, பெரிய கட்சி. திமுக ஒரு பலம் வாய்ந்த பெரிய கட்சி, உங்களோட கொஞ்சம் பெரிய கட்சி. அதனால் நீங்கள் ஒரு அதாவது குவாலிட்டி, ஒரு கூட்டணியில் வந்து குவாலிட்டி இருக்கணும், ஸ்டாண்டர்ட் இருக்கணும், அது வந்து ஒழுக்கமான அமைப்பாக இருக்கணும், அரசியல் அமைப்பாக இருக்கணும். அதில் போய் சேருங்க. நாளைக்கு ஜெயிக்கிறது ஜெயிக்காமல் இருக்கிறது அது வேறு விஷயம். சேர்ற கூட்டணி வந்து நல்ல கூட்டணியாக இருக்கும். அதில் போய் நீங்கள் குறைஞ்ச சீட்டு கொடுத்தாலும் அதில் போய் சேருங்க. அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்முடைய முதல்வர் வந்து நான் ஏற்கனவே பல கோரிக்கைகளை வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு வர்றேன். அதில் வந்து தமிழறிஞர்களுக்கு மாத ஓய்வூதியம் 4000 கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை 20,000 உயர்த்தணும்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, 4000 கூடுதலாக்கி 8000 கொடுக்க கடந்த ஒரு வருஷமாக இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த உத்தரவை போட்டு கொடுக்க வந்தாங்க. அதுக்கு முதலமைச்சருக்கு வந்து அதையும் வந்து தமிழர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் என்ன சொல்கிறேன்னா, இந்த பெண்களுக்கு வந்து நகர பேருந்தில் இலவசமாக ஆக்கிட்டீங்க. அவங்க எங்கேனாலும் போயிட்டு வரலாம் டவுன் பஸ்ஸில். அதே மாதிரி மொபசல் பேருந்து, அதாவது புறநகர் பேருந்து, அதுலேயும் வந்து அவங்களுக்கு என்ன செய்ய சொல்லிருக்கா, பெண்களுக்கு 50% கட்டணம் கொடுங்க. இது அடுத்த ஆட்சிக்கு வந்தோடனே அதை அனௌன்ஸ் பண்ணுங்கள். தேர்தல் அறிக்கையில் சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 50% அரை கட்டணம் வாங்கிக் கொள்வோம் எல்லா பேருந்துகள்லையும், டவுன் பஸ்ஸுக்கு ஃப்ரீ. இதை அனௌன்ஸ் பண்ணுங்கள். இன்னும் எவ்வளவோ முக்கியமான அறிவிப்பெல்லாம் நான் என்கிட்ட இருக்கு. நான் முதல்வரை சந்திக்கும் போது சொல்கிறேன், விரைவில் சந்திப்போம்னு நினைக்கிறேன். அவர் வந்து முதலமைச்சர் வந்து எனக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் வந்து அவரை சந்தித்து பேசியிருக்கிறேன். அவரை போய் வீட்டில் போய் நான் பார்க்கல. நான் என்னுடைய கடை, நான் கடை வைத்திருந்தேன். அந்த கடைக்கு வந்து என்னை வந்து சந்தித்து அப்போது முரசொலி, குங்குமம், வண்ணத்திரை இந்த பத்திரிகை சம்மந்தமாக ஆய்வு செய்ய வந்தாங்க. அப்போ நாங்கள் பேசியிருக்கோம். அவர் அரை மணி நேரம் எங்களோட பேசிட்டு கலந்து ஆலோசித்துட்டு போனாங்க. அதனால் அவங்க இப்பவும் எனக்கு பழக்கம் இல்லை. ஆனால் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு, பதவிக்கு வந்த பிறகு நான் அவர்களை சந்திக்கவில்லை, சந்திக்க முடியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் விரைவில் சந்திப்பேன். அவர் எனக்கு அழைப்பு அனுப்புவார் என்று நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் பல்வேறு திட்டங்களை அந்த தேர்தல் அறிக்கையில் சேர்க்க வேண்டும். அது சம்பந்தமாக பேசுவதற்கு நான் முதல்வரை சந்திக்க விரும்புகிறேன் என்று இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இப்போ என்ன செய்கிறீங்க? நீட் தேர்வுக்கு முடியலை. ஏன்னா அது அவங்க கையில் இருக்குது, பாஜக கையில். அவன் என்ன கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு மூலமாக. எல்லாருக்கும் எல்லா மாநிலத்திலையும் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் தனி செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணாங்க. அதோடு முடிஞ்சிச்சு.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பிறகு தேர்தல் பிறகு பார்த்துக்கலாம். அடுத்து தமிழ்நாடு முழுவதும் மேம்பாலங்கள் நூற்றுக்கணக்கில் கட்டியிருக்காங்க. சென்னையெல்லாம் பாருங்கள், எங்கேனாலும் சுற்றி மேம்பாலம் தான். சாலை வசதி இது வரைக்கும் அமைக்க போகாத ரோட்டு இடங்களுக்கெல்லாம், கிராமங்களுக்கு, மலைப்பகுதிகளுக்கெல்லாம் சாலை வசதி கிளியராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதி அருமையாக இருக்குங்க. பாருங்கள், புதுசு புதுசாக பேருந்து விடுறாங்க மக்களுக்கு, நல்ல வசதி. சென்னையிலலாம் பார்த்தாங்கன்னா அந்த கிளாம்பாக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க. அது வெளிநாட்டில் எந்த நாட்டிலையும் கூட இப்படி பஸ் ஸ்டாண்ட் இருக்காது. எல்லா வசதியும் உள்ள நல்ல பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. அடுத்து இப்போது 3000 ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க எல்லா குடும்ப அட்டைக்கும். 3000 ரூபான்னா இது வரைக்கும் சரித்திரத்தில், தமிழ்நாடு சரித்திரத்தில் இந்த மக்களுக்கு வந்து ரேஷன் கட்டை அட்டைக்கு பொங்கல் பரிசாக 3000 யாருமே கொடுத்ததில்லை. இது 3000 ரூபா கொடுத்துருக்காங்க. அது எத்தனை கோடி வரும் கணக்கு பார்த்துக்க மக்கள். பெண்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு சில பெண்கள் வந்து கொஞ்சம் குறைச்சி பேசுகிறாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு மாணவிகளுக்கெல்லாம் எவ்வளவு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. லேப்டாப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புகிறாங்க, விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டுறவங்களுக்கு ஏராளமான சலுகைகளை பண்ணுறாங்க, அவங்களுக்கு கேட்குறதெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களே தமிழக அரசு சார்பில் ட்ரைனிங் கோச்சிங் சென்டர்லாம் வச்சு கோச்சிங் கொடுக்குறாங்க விளையாட்டு வீரர்களுக்கு. எவ்வளோ செய்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க விளையாட்டு வீரர்களுக்கு. இதெல்லாம் வந்து நம்முடைய உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்த பிறகு அந்த துறையவே விளையாட்டுத்துறைங்கிறது இப்படி தான் இருக்குங்கிறத அவரை வந்து மக்களுக்கு காமிச்சிருக்கிறார். அதுக்கு உதயநிதிக்கு நம்ம நன்றி சொல்லணும். அது இன்னும் வந்து டெவலப் ஆகிட்டே வரும். அது தொடர்ந்து ஆட்சி இருந்தால் தானேங்க நம்ம கரெக்டான பாதியில் விட்ட திட்டங்களெல்லாம் அவங்க சீக்கிரம் முடிச்சு வைக்க முடியும். அப்போ இது வரைக்கும் வந்து அந்த தமிழறிஞர்களுக்கு வந்து நானும் ஒரு தமிழறிஞராக இருக்கேன். எனக்கு மாதம் 8000 ரூபா வருது. அதுக்காக என்னுடைய முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற திட்டங்களை எல்லாம் யோசித்து இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கிறது தேர்தலுக்கு. அனௌன்ஸ் பண்ணுங்கள், அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்கிற திட்டங்களெல்லாம் உடனே உடனே நிறைவேற்ற சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.